Jai Sairam, Jai Guru Devadatta. Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheswaraha Guru சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. மகா சமாதி முன் அறிவிப்பு. பாபாவின் கதைகள் நமது பயங்களை போக்கி நல்வழிப்படுத்தி துன்பங்களை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கச் செய்யும். நாம் எப்பொழுதும் பாபாவின் பாதங்களை நினைத்து வந்தால் நமது கஷ்டங்கள் தீருகின்றன. ஆக எவர் நன்மைகளை கோருகின்றார்களோ அவர்கள் பாபாவின் கதைகளை சிரவணம் செய்து புண்ணியத்தை தேடிக்கொண்டவர்கள் ஆவார்கள். இதுவரை பாபாவின் கதைகளை படித்து அனுபவித்தோம். இனி பாபா மகா சமாதி அடைதலை உணர்ச்சியோடு அனுபவிப்போம். இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பாபாவிற்கு சிறிது காய்ச்சல் இருந்தது. இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்தது. பிறகு பாபா உணவருந்துவதை நிறுத்தவே மிகவும் பலவீனமாகிவிட்டார். பதினேழாவது நாள் செவ்வாய்க்கிழமை பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பாபா புனித தேகத்தை மத்தியானம் சுமார் இரண்டு முப்பது மணிக்கு துறந்து மகா சமாதி அடைந்தார். இதை நான் எழுதுவதும் செவ்வாய்க்கிழமை. எல்லாம் பாபாவின் மகிமை. இரண்டு வருடங்களுக்கு முன்பாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாபா தன்னுடைய மகா சமாதியை பற்றி ஒரு முன் அறிவிப்பு கொடுத்தார். ஆனால் யாருக்கும் அது புரியவில்லை. விஜயதசமி அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாபா மிகவும் கோபமடைந்து தன்னுடைய கஃப்னி, லங்கோடி எல்லாவற்றையும் கழற்றி கிழித்து எரிந்து கொண்டிருக்கும் துணியில் விட்டெறிந்தார். அப்படி துணிகளை போட்டதால் நெருப்பு ஜுவாலையிட்டு எரிந்தது. அதில் பாபா இன்னும் ஜொலித்தார். அங்கு பாபா ஆடை இல்லாமல் நிர்வாணமாக நின்று, நான் முகமதியனா ஹிந்துவா என்று இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள் என்று சத்தம் போட்டார். எல்லோரும் பயந்து கிட்ட நெருங்க அஞ்சி நின்றார்கள். சிறிது நேரம் கழித்து பாபாவின் குஷ்டரோக பக்தர் பாகாஜி சிந்தே பாபாவின் அருகில் தைரியமாக சென்று லங்கோடை கட்டுவதில் வெற்றியடைந்தார். பிறகு பாபாவை பார்த்து, தேவா, என்ன வேலை செய்கின்றீர்கள்? இன்றைக்கு விஜயதசமி எல்லையை கடக்கும் நாள் என்று சொன்னார். பாபா தரையில் தன்னுடைய சட்காவால் அடித்து, இது என்னுடைய எல்லையை கடக்கும் நாள் என்றார். ஆக பாபா தன்னுடைய மகா சமாதியை விஜயதசமி அன்றுதான் நடக்கும் என்று முன்னறிவிப்பு செய்தார். ஆனால் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அன்றிரவு வெகுநேரம் வரை பாபா சமாதானமாகவில்லை.
அன்று சாவடி ஊர்வலம் நடக்காது என்றே எல்லோரும் நினைத்தார்கள். ஒரு மணி நேரம் கழித்து பாபா கோபம் தணிந்து உடைகளை அணிந்து சாவடி ஊர்வலம் செய்வதற்கு தயாரானார். சாவை தடுத்தல். சில நாட்களுக்கு பிறகு ராமச்சந்திர பாட்டில் என்பவர் மிகவும் காய்ச்சலாக படுத்துவிட்டார். எல்லாவித மருந்துகளையும் முயற்சி செய்து பலனில்லாமல் கடைசி நேரத்திற்காக காத்திருந்தார். அன்று நடுஇரவில் பாபா திடீரென்று அவர் முன் தோன்றினார். பாட்டில் பாபாவின் பாதத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு, பாபா, எல்லா நம்பிக்கையையும் இழந்துவிட்டேன். எப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லுங்கள் என்று கெஞ்சி கேட்டார். கருணையுள்ள பாபா, அவசரப்படாதே, உன் சாவு தவிர்க்கப்பட்டு விட்டது. சீக்கிரமே குணமடைவாய். ஆனால் தாத்யா பாட்டிலை பற்றி தான் நான் கவலைப்படுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் விஜயதசமி அன்று இறந்து விடுவான். ஆனால் அவனுக்காவது வேறு யாரிடமாவது சொல்லாதே, அவன் மிகவும் பயந்து போவான் என்று சொல்லி மறைந்தார். அதே மாதிரியாக ராமச்சந்தர் பாட்டில் குணமடைந்தார். ஆனால் தாத்யா பாட்டிலை பற்றி அவருக்கு பயம் ஏற்பட்டது. ஏனென்றால் பாபாவின் வார்த்தை அசைக்க முடியாதது. தாத்தியா கண்டிப்பாக இரண்டு வருடங்களில் இறந்தே ஆக வேண்டும் என்று பயந்தார். ஆனால் பாபா சொன்னபடி யாரிடமும் சொல்லவில்லை. ஒரு தையல்காரர் பாலா சிம்பியிடம் மட்டும் இதை சொல்லி வைத்தார். இவ்விருவரும் நாட்களை எண்ணிக்கொண்டு பயந்து வந்தார்கள். இரண்டு வருடங்கள் கழித்து விஜயதசமி நெருங்கி வந்தபோது தாத்யா பாட்டில் காய்ச்சலாகி படுத்த படுக்கையாகி பாபாவின் தரிசனத்திற்கு கூட வர முடியாமல் இருந்தார். பாபாவும் காய்ச்சலுக்காக படுத்துவிட்டார். தாத்தியா பாபாவையே மனனம் செய்து படுக்கையில் இருந்தார். தாத்தியாவின் நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. அவரால் அசையவும் முடியவில்லை. ஆனாலும் பாபாவை விடாமல் தோத்திரம் செய்து வந்தார். பாபாவின் நிலையும் மோசமாகிவிட்டது. பாபா அறிவித்த நாளான விஜயதசமியும் வந்துவிட்டது. ராமச்சந்திர பாட்டிலும் பாலா சிம்பியும் மிகவும் பயந்திருந்தனர். தாத்தியாவை பற்றி உடல் நடுங்க தாத்தியாவின் முடிவு நெருங்கிவிட்டதை உணர்ந்தனர். தாத்தியாவின் நாடி துடிப்பு மிகவும் மோசமாகி கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டார். எந்த சமயத்திலும் அவருடைய முடிவை எதிர்பார்த்தனர். ஆனால் திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்பட்டது. தாத்யா பாட்டிலின் சாவு தவிர்க்கப்பட்டு அவருக்கு பதிலாக பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பாபா மகா சமாதி அடைந்து விட்டார். கண்டிப்பாக பக்தனுக்காக பாபா தன்னுடைய முடிவை மேற்கொண்டார். தாத்தியா குணமடைந்து விட்டார்.
இவருடைய தாயார் பாயஜாபாய். பாபா காட்டில் அலைந்தபோது தினமும் உணவை கூடையில் வைத்து தலையில் சுமந்து அலைந்து திரிந்து பாபாவை கண்டுபிடித்து உணவை கட்டாயப்படுத்தி உண்ண வைத்த பிறகு வீடு திரும்புவார். தாத்தியாவும் பாபாவை மாமா என்று அழைத்து இரவும் பகலும் அவருடனேயே இருந்து சேவை புரிந்தார். ஆக பக்தருக்காக தன் உயிரை துறந்து பாபா பக்தனுக்கு ஆயுளை நீட்டிக்கச் செய்தார். பாபா தன்னுடைய மகா சமாதிக்கு பதில் தாத்யா பாட்டில் முடிவை முன்னோடியாக அறிவித்தார். அடுத்த நாள் பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பாபா பண்டரிபுரத்தில் தங்கியிருந்த தாஸ்கனுவின் கனவில் தோன்றி, மசூதி இடிந்து விட்டது, எண்ணெய் வியாபாரிகளும் மற்றவர்களும் சீரடியில் என்னை மிகவும் தொந்தரவு தொந்தரவுக்கு ஆளாக்குகின்றார்கள். ஆகவே நான் போகின்றேன். அதனால்தான் உன்னிடம் வந்து அறிவிக்கின்றேன். உடனே தயவு செய்து சீரடிக்கு சென்று என்னை பக்கல் பூக்களால் மூடு என்று சொல்லி மறைந்தார். தாஸ்கனுவுக்கு சீரடியில் இருந்து கடிதங்களும் பாபா மகா சமாதியை பற்றி வந்து சேர்ந்தன. உடனே சீரடிக்கு சென்று தன்னுடைய சிஷ்யர்களுடன் பஜனை செய்ய ஆரம்பித்து நாள் முழுக்க பாபாவின் லீலைகளை மகா சமாதி அருகில் அமர்ந்து பாடினார். பூக்களை கொண்டுதானே மாலைகளை கட்டி பாபாவின் மகா சமாதியின் மேல் சாத்தி பாபாவின் பெயரால் ஏழைகளுக்கு ஒரு பெரிய அன்னதானம் செய்து வைத்தார். லட்சுமிக்கு தர்மம் செய்தல். விஜயதசமி இந்துக்களால் மிக்க புனித நாளாக போற்றப்படுகிறது. ஆக பாபா தான் மகா சமாதி அடைவதற்கு விஜயதசமியை மேற்கொண்டார். கொஞ்ச நாளாக மோசமாக இருந்த போதிலும் எப்பொழுதும் உணர்வுடனேயே இருந்தார். கடைசி நேரத்திற்கு முன்பாக நேராக உட்கார்ந்து மிகவும் சொஸ்தமாகிவிட்டதற்போல் தோன்றினார். பாபாவிற்கு அபாயம் அகன்று நன்றாக தேறிவிட்டார் என்று எல்லோரும் நினைத்தனர். பாபாவிற்கு தன் முடிவு தெரியும். ஆதலால் அதற்கு முன்பு சில தர்மங்கள் லட்சுமிபாய் சிந்தேவுக்கு செய்ய நினைத்து எழுந்து உட்கார்ந்தார். லட்சுமிபாய் சிந்தே மிகவும் வசதியுள்ளவள், நல்ல பெண்மணி. மசூதியில் இரவும் பகலும் நல்ல வேலை பார்த்து வந்தாள். மகள்சபதி, தாத்தியா, லக்ஷ்மிபாய் சிந்தே ஆக இம்மூவரை தவிர இரவு நேரங்களில் மசூதிக்குள் யாரும் மதிப்பது இல்லை. ஒரு நாள் பாபா தாதியாவுடன் மசூதியில் மாலை வேளையில் உட்கார்ந்திருந்த பொழுது லக்ஷ்மிபாய் வந்து வணங்கினாள். பாபா, லட்சுமி, எனக்கு பசியாக இருக்கிறது என்றார். லக்ஷ்மியும் கொஞ்சம் பொறுங்கள், ரொட்டியுடன் திரும்பி வருகிறேன் என்று சொல்லி திரும்பினாள். மறுபடியும் ரொட்டி காய்கறி வகைகளுடன் வந்து பாபாவின் முன்பாக வைத்து வணங்கினாள். பாபா இதை அப்படியே எடுத்து ஒரு நாய்க்கு கொடுத்து உண்ணச் செய்தார். லட்சுமிபாய் பாபாவிடம், என்ன பாபா இது? ஓடி சென்று அவசரமாக என் கைகளினாலேயே ரொட்டி தயார் செய்து கொண்டு வந்தால் அதை துளியும் தொடாமல் அப்படியே நாய்க்கு கொடுத்து விட்டீர்களே, அனாவசியமாக எனக்கு ஏன் தொந்தரவு அளித்தீர்கள் என்றாள். பாபா, எதற்காக சத்தம் போடுகிறாய்? நாயின் திருப்தி என்னுடைய திருப்திதான். நாய்க்கும் ஆத்மா உண்டு. ஜீவாத்மாக்கள் வெவ்வேறாக இருந்தாலும் பசி எல்லோருக்கும் ஒன்றே. சில பேசுகின்றன, சில ஊமையாக இருக்கின்றன. யார் பசிக்கிற ஜீவனுக்கு உணவு அளிக்கிறார்களோ அவர்கள் எனக்கு உணவு அளித்ததைப் போல் நினைக்க வேண்டும். இதுவே ஒரு பெரிய உண்மை என்றார். ஆக வாழ்க்கையில் தினசரி கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல வழக்கத்தை பாபா இம்மாதிரியாக அறிவித்தார். இந்த நாளிலிருந்து லக்ஷ்மிபாய் பாபாவிற்கு மிக்க அன்புடனும் பக்தியுடனும் ரொட்டியும் பாலும் அளித்து வந்தாள். பாபாவும் அதை பெற்றுக்கொண்டு லட்சுமியின் பக்தியை மெச்சினார். ஒரு பாகத்தை எடுத்துக்கொண்டு மிகுதியை லட்சுமிபாய் மூலமாகவே ராதாகிருஷ்ணமாய்க்கு அனுப்பி வைத்தார். அந்த அம்மையும் பாபா பிரசாதத்தை தவிர வேறு எதையும் உட்கொண்டது இல்லை. பாபாவின் எல்லா ஜீவராசிகளிடத்தும் நிறைந்துள்ள தன்மை இதனால் நமக்கு நன்கு விளங்குகிறது அல்லவா? எல்லாம் அறிந்தவர், பிறப்பு இறப்பு இல்லாத தெய்வமே பாபா ஆவார். இம்மாதிரியாக உபசரித்த லக்ஷ்மிபாயை ஞாபகப்படுத்திக் கொண்டு பாபா கடைசி நேரத்தில் ஜோபில் இருந்து ரூபாய் ஐந்தும் ரூபாய் நான்கும் மொத்தம் ஒன்பது ரூபாய் கொடுத்தார். ஒன்பது வித பக்தியோ அல்லது மகா சமாதி அடைய முன் சுமங்கலிக்கு கொடுக்கும் தட்சணையோ எப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். பாபா மிக்க உணர்வோடு கடைசி நேரத்திலும் எல்லாவித ஏற்பாடுகளையும் செய்து கொண்டார். பக்தர்கள் உணர்ச்சி வசத்தால் துன்பம் அடையக்கூடாது என்று நினைத்து எல்லா பக்தர்களையும் விடுதிக்கு சென்று உணவருந்தச் சொன்னார். காகா சாஹேப் தீட்சிதர், ஸ்ரீமான் பூட்டி மற்றவர்கள் எல்லோரும் பாபாவையே உற்று நோக்கி கவலையுடன் காத்திருந்தார்கள். ஆனால் பாபா அவர்களை விடுதிக்கு சென்று உணவருந்தி பிறகு வருமாறு அனுப்பிவிட்டார். பாபா கட்டளையை மீற முடியாமல் மன அமைதி இல்லாமல் வாடாவிற்கு சென்றனர். பாபாவை விட்டு பிரிய மனம் இல்லாமல் சென்றனர். சாப்பிட உட்கார்ந்தாலும் பாபாவை பற்றியே நினைத்து புலம்பினார்கள். அவர்கள் சாப்பாட்டை முடிக்கும் முன்பாகவே பாபா மகா சமாதி அடைந்து விட்டார் என்று செய்தி வந்துவிட்டது. அப்படியே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு மசூதிக்கு பறந்தார்கள். பாபா நிம்மதியாக பாய்ஜாபாயின் மடியின் மீது மகா சமாதி அடைந்ததை பார்த்து கதறினார்கள். நிம்மதியாக உட்கார்ந்தவாறே தர்மம் செய்து கொண்டே மகா சமாதி அடைந்தார். பாபா எதற்காக உலகில் தோன்றினாரோ அது முடிவடைந்து நிம்மதியாக மகா சமாதி அடைந்து விட்டார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் தத்துவ உட்கருத்து: உங்களது குருவின் இடத்தில் நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொள்ளுங்கள். குருவே தனி ஒருவனாக நடத்துனர் மற்றும் இயக்குனர் என்று நம்புங்கள். தனது குருவின் பெருமையை அறிபவன், அவரை ஹரிஹர பிரம்மம் என்றும் திருமூர்த்தி அவதாரம் என்றும் நம்புபவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன். வேறு சாஸ்திரங்களில் கைதேர்ந்த அறிவு ஏதும் தேவையில்லை. என் அன்பர்களுக்கு கேடும் நேரும்படியாக நான் விடமாட்டேன். அவர்களின் நலத்திற்கான முன் யோஜனை எப்போதும் என்னுடையது. என் அடியவர்கள் கீழே விழ நேர்ந்தால் என் கரங்களால் தாங்கிக் கொள்வேன். என் குழந்தைகளை நான் ரட்சிக்காவிட்டால் பிறகு வேறு யார்தான் ரட்சிப்பார்கள்? என் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய கடமையும் உரிமையும் எனக்குத்தானே உண்டு. என் அன்பர்கள் என்னிடம் ஏதோ கேட்கின்றார்கள். நான் அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்கின்றேன். அதன் மூலம் நான் கொடுப்பதை விரும்பும் மனப்பக்குவம் உடையவர்களாக அவர்களை நான் மாற்றுகிறேன் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.